காற்று மேல காற்று கீழ். ஒரு ஐசிங் சிரிஞ்சி எடுங்க தம்பி. நம்ம இப்படி அதை பிரஸ் பண்ற நேரம் இதுக்கு உள்ள ஹை பிரஷர் ஜோன், வெளியில low pressure zone. High pressure ஜோன்ல இருந்து கூடிய அமுக்க பிரதேசத்துல இருந்து குறைந்த அமுக்க பிரதேசத்தை நோக்கி யார் தம்பி நகரும்? வழி நகரும். That mean காற்று நகரும்.
கன்செப்ட் அவதானிச்சிருங்களா? ஒரு பைக்ல நீங்க போற நேரம் தம்பி சைட்ல ஒரு பெரிய லொரியன் வந்து போனா, அல்ல த்ரீ வீல்ல போற நேரம் ஒரு பெரிய லொரியன் வந்து போனா, அந்த லொரியை நோக்கி த்ரீ வீல் இழுக்கப்படுற மாதிரி உணர்வீங்க.
காற்று வெளியில போகும். போற நேரம் யாரை தூக்கிட்டு போகும்? லேசு கூரையை தூக்கிட்டு போகும். எனவே கூரையின் பரப்பளவு ஏன்னு சொல்லு சொன்னா,
எல்லாம் பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிற நேரம் தம்பி வேகமா பஸ் வந்து போனா நீங்க உடுத்திர ஷர்ட் என்ன செய்யும்? பஸ்ஸை நோக்கி இழுபடுற மாதிரி ஃபீல் ஆகும்.
தம்பி விமானம் எப்படி பறக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டா, இங்க விமானம் இருக்குது, இங்க அந்த விமானத்தின் குறுக்கு வெட்டு, that mean இறக்கையிட குறுக்கு வெட்டை வரைஞ்சி வச்சு இங்க விமானத்தை வரைஞ்சிரும் தம்பி. இந்த இறக்கையிட குறுக்கு வெட்டு பறப்ப, ஏன்னா விமானத்தை என்ன செய்யணும்? விமானம் மேல் நோக்கி தூக்கிப்படுறதான் தம்பி இந்த இடத்துல நாங்க பாக்குறோம். போட பாருங்களே, நாங்க தம்பி இந்த இடத்துல பார்க்க போறது விமானம் எவ்வாறு மேல் நோக்கி தூக்கப்படுகிறது. சோ விமானம் மேல் நோக்கி தூக்கப்படுறதுக்கான காரணம் நம்ம எடுத்தோம்னு சொல்லி சொன்னா, இது விமானம் இந்த சைட்ல வரைஞ்சிரேன் தம்பி, விமானத்துல அந்த இறக்கையிட எப்படி இருக்கும் அமைப்புன்னு சொல்லி சொல்றது குறுக்கு வெட்ட எடுத்தா சரியா? ரைட். இப்ப என்ன செய்யறேன்னு சொல்லி சொன்னா தம்பி, இந்த இடத்துல காற்று மேல, that mean விமானத்துக்கு மேல காற்று, காற்று கீழே, that mean விமானத்துக்கு கீழே காற்று. இந்த இடத்துல சம்பந்தப்பட்ட என்னென்ன அமுக்கங்கள்? ஒன்று வளிமண்டல அமுக்கம். இங்கே தம்பி பெருசா தாக்கம் செலுத்தாது. ரீசன் என்ன? இன்னொரு வித்தியாசம் ஒண்ணு காட்டாது. என்ன காரணம்? விமானத்துக்கு மேல விமானத்துக்கு கீழன்னு சொல்லி போட்டு. சரியா? ரைட். இப்ப நம்ம எடுத்தோம்னு சொல்லி சொன்னா இந்த இடத்துல தம்பி மெயினா தாக்கம் செலுத்த போறது யாரு? நம்ம பார்க்க போறோம் தம்பி. இந்த இடத்துல தாக்கம் செலுத்த போறது யாருன்னு சொல்லி சொன்னால் எங்க நிலையியல் அமுக்கமும் இயக்கவியல் அமுக்கமும் தாக்கம் செலுத்தும். தம்பி பெர்னூயின் கோட்பாட்டின் படி, பெர்னூயோ பெர்னூலி, சோ அவருடைய கோட்பாட்டின் படி என்ன செய்யும் என்று சொல்லி சொன்னா, விமானம் அதனுடைய மேற்பக்கமாக வேகமாக காற்று என்ன செய்யும்? அசைக்கும். சோ மேற்பக்கமாக காற்றின் வேகம், காற்று மேல மேற்பக்கமாக காற்றின் வேகம் அதிகரிச்சால் இந்த இடத்துல குறைந்த அமுக்க பிரதேசம் ஒன்றை உருவாக்கும். ஏன்? வேகம் அதிகரிச்சால் வேகம் அதிகரிச்சால் யாரு கூடும் தம்பி? நிலையியல் அமுக்கம் குறையும், இயக்கவியல் அமுக்கம் கூடும். சோ வேகம் அதிகரிச்சால் இயக்கவியல் அமுக்கம் கூடும், எனவே நிலையியல் அமுக்கம் அப்படியே குறையும்.
சோ இங்க யாரு கிரியேட் ஆகும்? ஒரு லோ பிரஷர் ஜோன் ஒன்று கிரியேட் ஆகும். சரியா? அதே மாதிரி விமானத்துக்கு கீழே எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இங்க காற்று தம்பி பெரிதாக அசையாது. கீழே இருக்கிற காற்றை நம்ம பெருசா அசைக்க மாட்டோம். That mean காற்றின் வேகம் மேல ஒப்பிடுற நேரம் கீழே குறைவாக இருக்கும். காற்று கீழ் காற்றின் வேகம் குறைவுன்னு சொல்லி சொன்னா தம்பி என்னது? இயக்கவியல் அமுக்கம் என்ன செய்யும்? குறையும். இயக்கவியல் அமுக்கம் குறைவுண்டா நிலையியல் அமுக்கம் அதிகமாக இருக்கும். சோ கீழ என்ன உருவாகும்? ஹை பிரஷர் ஜோன் ஒன்று உருவாகும். மேல லோ பிரஷர் ஜோன், கீழே ஹை பிரஷர் ஜோன். தம்பி ஒரு இன்ஜெக்ஷன் சிரிஞ்சியை நீங்க எடுங்க, ஒரு ஐசிங் சிரிஞ்சி எடுங்க தம்பி. நம்ம இப்படி அதை பிரஸ் பண்ற நேரம் இதுக்கு உள்ள ஹை பிரஷர் ஜோன், வெளியில லோ பிரஷர் ஜோன். எனவே பிரஸ் பண்ண கொள்ளே உள்ளுக்கிற ஃப்ளூயிட், உள்ளுக்கிற திரவம், உள்ளுக்கிற பாய் என்ன செய்யும்? உள்ளிருந்து வெளிநோக்கி வரும். ஹை பிரஷர் ஜோன்ல இருந்து லோ பிரஷர் ஜோனை நோக்கி வரும். இது ஹை பிரஷர் ஜோன், எனவே இது லோ பிரஷர் ஜோன். சோ இப்போ என்ன செய்யும்? எங்க தம்பி ஹை பிரஷர் ஜோன்ல இருந்து கூடிய அமுக்க பிரதேசத்துல இருந்து குறைந்த அமுக்க பிரதேசத்தை நோக்கி யார் தம்பி நகரும்? வழி நகரும். That mean காற்று நகரும். இங்கிருந்து தம்பி கீழ இருந்து மேல் நோக்கி யாரு நகரும்? காற்று நகரும். இப்படி நகரும் போது தம்பி குறுக்குவெட்டு பரப்பளவோ, that mean பழுத பரப்பு, குறுக்குவெட்டெல்லாம் டச் ஆகிற பரப்பு, பழுத பரப்பு, பழுத பரப்பு, காற்று மோதக்கூடிய பரப்பு. ஏன்னா அந்த இடத்துல தம்பி அமுக்க வித்தியாசம் பீன்னு சொல்லி சொன்னால் தம்பி அமுக்க வித்தியாசம் பிரஷர் பீன்னு சொல்லி சொன்னால் இங்க தொழிற்படுற விசைன்றது அமுக்கம் தர, that mean அமுக்க வித்தியாசம், இரண்டுக்கும் இடைப்பட்ட அமுக்க வித்தியாசம் தர விட குறுக்கு வெட்டு பரப்பாக இருக்கும். இதே சேம் கன்செப்ட் தான் தம்பி. என்னது? காற்றடிக்கும் போது விளங்குதா? காற்று மேல காற்றடிக்கும் போது வீட்டு கூரை பறக்கிறன்னு சொல்லி சொல்றது. போர்டை பாருங்களே, சிம்பிளா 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 விளங்கி கொண்டு போயிடும் உங்களுக்கு. ரைட், இது வீடு, இது வீட்டுக்கு உள்ள. ரைட், இதே பிரஷர் உள்ளுன்னு சொல்லி சொல்றேன் நான், நிலையியல் அமுக்கத்தை மட்டும் சொல்றேன். இதே பிரஷர் வெளி. ஓகே தம்பி, எங்க நம்ம எடுத்தா காற்று வேகமாக வீசும். காற்று வேகமாக வீசினால் யாரு குறைவடையும் தம்பி? We pressure, அதாவது பிரஷர் வெளி வந்து குறைவடையும். ஏன்? வேகம் என்ன செய்யும்? அதிகரிக்கும். வேகம் அதிகரிச்சா பிரஷர் குறையும், அமுக்கம் குறையும். எனவே இங்க யார் உருவாகும்? லோ பிரஷர் ஜோன் ஒன்று உருவாகும். வீட்டுக்கு உள்ள காற்று வீசலையே தம்பி, வீட்டுக்கு உள்ள காற்று வீசானால உள்ளுக்கு என்ன செய்யும்? உள்ளுக்கு தம்பி உள்ளுக்கு வேகம் வந்து ஒப்பீட்டளவுல குறைவாக இருக்கும். வேகம் குறைவாக இருந்தா இங்க என்ன ஹை பிரஷர் ஜோன் ஒன்று உருவாகும். சோ இப்ப என்ன செய்யும்? வீட்டுக்கு உள்ள ஹை பிரஷர் ஜோன் தம்பி, பலூன் எப்படி வெடிக்குமோ, பலூன் எப்படி வெடிக்குமோ, that mean பலூனை ஊத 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 பலூனுக்குள்ள ஹை பிரஷர் ஜோன் கிரியேட் ஆகும், வெளியே லோ பிரஷர் ஜோன். எனவே காற்று என்ன செய்யும்? வெடிச்சு வெளியே போதான் பார்க்கும். இதே மாதிரி தான் வீட்டுக்குள்ள இருக்கிற காற்று வெளியில போகணும். போற நேரம் யாரை தூக்கிட்டு போகும்? லேசி கூரையை தூக்கிட்டு போறது. எனவே கூரையின் பரப்பளவு ஏன்னு சொல்லி சொன்னா இங்க கூரையை தூக்குற விசை எஃப்னு சொல்லி சொல்றது. கூரையின் பரப்பளவு, that mean காற்று மோதக்கூடிய பரப்பளவு ஏன்னு சொல்லி சொன்னா அமுக்க வித்தியாசம் பேன்னு சொல்லி சொன்னா பே இன்டு ஏ. ஐடியா வழங்குற?
ஐடியா விளங்குறா? கன்செப்ட் அவதானிச்சிருங்களா? ஒரு பைக்ல நீங்க போற நேரம் தம்பி சைட்ல ஒரு பெரிய லொரியன் வந்து போனா, அல்ல த்ரீ வீல்ல போற நேரம் ஒரு பெரிய லொரியன் வந்து போனா, அந்த லொரியை நோக்கி த்ரீ வீல் இழுக்கப்படுற மாதிரி உணர்வீங்க. எல்லாம் பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிற நேரம் தம்பி வேகமா பஸ் வந்து போனா நீங்க உடுத்திர ஷர்ட் என்ன செய்யும்? பஸ்ஸை நோக்கி இழுபடுற மாதிரி ஃபீல் ஆகும். இப்ப நீங்க ஒரு விஷயம் அவதானிப்பீங்க தம்பி, இந்த த்ரீ வீல் பஸ்ஸை நோக்கி இழுபடுறதை பார்ப்பீங்க. அது எல்லாருக்கும் த்ரீ வீல்ல போறாங்களுக்கும் ஃபீல் ஆகும். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா தொண்ணூறு கிலோமீட்டர் பவர் வேகத்துல பஸ் போற நேரம் பஸ்ஸுக்கு சைட்ல இருக்கிற காற்றும் தம்பி பஸ்ஸுடைய வேகத்தில் செல்ல முயற்சிக்கும். அதே நேரம் த்ரீ வீல் போகுது நாற்பது கிலோமீட்டர் பர் ஹவர். எனவே த்ரீ வீலுக்கு சைட்ல இருக்கிற காற்று என்ன செய்யும்? அதே ஸ்பீட்ல போறதுக்கு முயற்சிக்கும். ரைட். தம்பி இங்க வேகம் என்ன? இந்த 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 பிரதேசத்துல வேகம் என்ன? வேகம் குறைவு. இங்க வேகம் என்ன? வேகம் அதிகம். ரைட். சோ நாங்க விஏயையும் விபியையும் ஒப்பிட்டா யாருக்கு பெருமானம் கூட? இவருக்கு பெருமானம் கூட. அதே நேரம் அமுக்கத்துக்கு வாரம் தம்பி, இங்க அமுக்கம் சொல்றோம் பிரஷர் ஏன்னு சொல்லி, இங்க அமுக்கம் சொல்றோம் பிரஷர் பின்னு சொல்லி. வேகம் கூடினா வேகம் வேகம் குறைந்தா இயக்கவியல் அமுக்கம் குறையும், எனவே நிலையியல் அமுக்கம் கூடும். சோ இங்க அமுக்கம் வந்து அதிகம் தம்பி. வேகம் கூடினா இயக்கவியல் அமுக்கம் கூடும், எனவே நிலையியல் அமுக்கம் குறையும். எனவே பிரஷர் ஏ பிரஷர் பி இது ரெண்டையும் ஒப்பிட்டா யாரு பெருசு? பிரஷர் ஏ பெருசு. எனவே இப்ப காற்று துணிக்கைகள் என்ன செய்யும் தம்பி? இந்த பக்கத்திலிருந்து இந்த பக்கத்தை நோக்கி வாரத்துக்கு முயற்சி செய்யும், இங்கிருந்து இங்க வாரத்துக்கு முயற்சி செய்யும். இப்படி வார நேரம் அந்த துணிக்கைகள் என்ன செய்யும்? த்ரீ வீல தள்ளும், பைக்கை தள்ளும். விளங்குறா? அந்த நேரம் இந்த பஸ்ட பக்கமாக பைக் அப்படி இழுபடுறதை பாக்கி, த்ரீ வீல் அப்படி இழுபட்டு வாரது எங்களுக்கு பாக்கி. ஐடியா விளங்குறா? ஏன் தம்பி அப்படி வாரது? கன்செப்ட் விளங்குற? ஏன் இங்க அமுக்கம் எங்க அதிகம் இங்க குறைவு. எனவே அந்த அமுக்கத்தை சமப்படுத்தி எப்படி ஒரு இன்ஜெக்ஷன் சிரிஞ்சில போட்டு பிரஸ் பண்ணினால் வெளியில காற்று வருதோ அது மாதிரி இங்கிருந்து இங்க காற்று போகும். ஸோ காற்று இங்க வெளியில வார நேரம் என்ன செய்யும்? த்ரீ வீல இந்த பக்கமாக தள்ளும். ஐடியா கிளியரா? அது த்ரீ வீல் டிரைவர் வேணும்னு சொல்லி திருப்புற இல்ல, பைக் ரைடர் வேணும்னு சொல்லி திருப்புற இல்ல, ஆனா அவருக்கே தெரியாம இழுபட்டு போகும். இது அவதானிச்சு எத்தனை பேர் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்களே தம்பி. ஃபிளைட் பறக்கிறதும் இதே தத்துவம் தான், வீட்டு கூரை பறக்கிறதும் இதே தத்துவம் தான் தம்பி. பைக்ல இழுபட்டு போய் கண்டெய்னர்ல அடிபட பார்க்கிறதும் இதே தத்துவம்.
சயின்ஸ் ஃபார் டெக்னாலஜி கடின பாடம் என்ற எண்ணக்கருவை தகர்த்தெறிந்த எஸ்எஃப்டியின் தனித்துவமான நாமம் முகமது ராசித். எஸ்எஃப்டி பாடத்தில் இருபத்தி ஐந்து அலகுகளுடன் ரிவிஷன் மற்றும் ஃபுல் பேப்பர் என்பவற்றை தனியொரு ஆசிரியரிடம் தெளிவாக கற்றுக்கொள்ள நீங்களும் இன்றே இணைந்து கொள்ளுங்கள். M I T Colombo, City College Mawanella, T T I Malwana, Al Azhar project Thihariya, D T P Aluthgama, மற்றும் ஆன்லைன் ஊடாக இணைந்து கொள்ள ஆன்லைன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி. உங்களது பெயர், பாடசாலை மற்றும் கல்வியாண்டு என்பவற்றை பூஜ்ஜியம் ஏழு ஒன்று முன்னூற்றி மூன்று எழுநூற்றி எழுபத்தி ஏழு இரண்டு என்ற இலக்கத்திற்கு வாட்ஸ்அப் செய்து முதல் இரண்டு வகுப்புகளையும் இலவசமாக பெற்று மாற்றத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கல்விக்காக எமது பாதை.